பெருசாக இருக்குது. அதே மாதிரி கை இந்த ஷோல்டர் பக்கத்துலேயே வந்து ரொம்ப அகலமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த குர்த்தி ஆல்ட்ரேஷன் பண்ணால் ரொம்ப இறக்கி இங்கே கீழே வரைக்கும் கட் பண்ணியிருந்து அப்படியே இங்கிட்டு வரணும்.
தையல் எப்படின்னா கொடுத்துருக்கோம். இந்த அகலம் வந்துடாது.
இந்த பக்கம் அப்படியே இந்த கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த அப்படியே ஹாம்பரை இங்கேருந்து நம்ம கட் பண்ணியிருந்தா என்ன செய்யலாம், கட் பண்ணி எடுத்துட்டு இங்கே வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, இந்த பக்கத்தில் போய்.
இந்த அகலம் கீழே போட்டுக்கணும். அதுக்கு போல் இருந்து வேணும் ஆனால் இங்கே மடக்கி கட் பண்ணிடும்.
அதே மாதிரி உங்களுக்கு பாடி சுற்றளவு எவ்வளோன்னு சொன்னோன்னா 27 வந்து என்ன செய்யணும்னா இந்த சென்டரில் வச்சுக்கணும்.
இந்த 7
கிராஸாக இப்படி பிடிக்கணும். இப்படி பிடிக்கிறதுனால ஏதாச்சும் பிரச்சனை வருமானு கேட்டால் அப்படிலாம் வராது. இங்கே கழுத்துலையும் என்ன செய்யலாம், இந்த கழுத்து ஒடுங்கிறதுக்காக நம்ம இங்கேயும் வந்து என்ன பிரிச்சிருக்கேன், ஓவர்லாக்கை பிரிக்கல.
தையலை மட்டும்தான் பண்ணலாம்.
ஓவர்லாக்கை பிரிக்க இங்கே வந்து நம்ம தையலை இங்கே பிரிச்சுக்க அளவு 6.5 வேணும்.
எடுத்துக்கணும். ஆம்போல் சுற்றளவு தையல்
அப்போ 6.5க்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை தச்சுட்டு அட்டாச் வைக்கணும்.
இங்கே கிராஸாக எடுத்து தையலை மட்டும் வந்து
க்ராஸாக இங்கே ஷோல்டர் மைனஸ் பண்ண போகிறோம். அதனால் இங்கே கரெக்டாக எடுத்து வச்சுட்டு அந்த தையல் தச்ச அடையாளமே தெரியாது. அப்படியே நமக்கு அந்த ஜாயின் பண்ணது மட்டும்தான் பக்கத்தில் இது கொஞ்சம் அகலமாக இருந்ததுல அந்த பக்கமாக கரெக்டாக இப்படி எடுத்து வச்சுட்டு நேராக இப்படி பிடிச்சிட்டு இங்கேருந்து கிராஸாக அடிக்கணும்.
பக்கத்தில் கரெக்டாக
இருக்குது எனக்கு ஆல்ட்ரேஷன்லாம் பண்ண தெரியாது அப்படின்னு நினச்சி நீங்கள் கடையில் கொடுக்கலாம் தேவையில்லை. நீங்கள் இதை பார்த்து கூட நீங்கள் என்ன செய்யலாம், நீங்கள் வீட்டிலேயே வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி எல்லாமே தைச்சதுக்கப்புறம் ஷோல்டர் பிடிச்சிங்க அப்படின்னா அது அந்த இடத்துல அந்த ஷோல்டர் பக்கத்தில் அந்த என்ன ஆகும்னா 2.75 தான் வருது. அப்போ நம்ம வந்து அதே அளவாக வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம கரெக்டான அளவு தான் எடுத்துருக்கோம். கரெக்டான அளவு எடுத்துக்கணும், அதே அளவை கொண்டு வந்து வைக்கக்கூடாது. நான் உங்களுக்கு வந்து 6.5 வேணும். 2 இன்ச்சு மைனஸ் ஆகுது. அப்போது நமக்கு இங்கே வந்து 2 இன்ச்சு மைனஸ் பண்ணலாம், 2 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த குர்த்தி வந்து ஏற்கனவே வளைஞ்சு தான் இருக்குது. அதனால போது என்ன பண்ணணும்னா தச்சுட்டு அப்படியே நேராக அப்படியே கொண்டு போயிடக்கூடாது. ஏன்னா இந்த பக்கம் வந்து நமக்கு விரிவாக வேணும். அப்போ போது இங்கேருந்தே என்ன பண்ணணும், கட்டு எப்படி போடுறதுன்னா இந்த மாதிரி ஜிக்ஸாகில் கட் போட்டு எக்ஸ்ட்ரா தையலை நீங்கள் போட்டுக்கலாம்.
திரும்ப இது வந்து நம்ம
ஒரு பட்டன் கூட நீங்கள் வச்சு டெக்கரேட்டிவ் பண்ணிட்டீங்கன்னா பார்க்க பாருங்க, ரொம்ப சின்னதாயிருச்சு.
கழுத்தும் பார்த்துக்கோங்க. இடுப்பும் இந்த.
ஷேப் கரெக்டாக வந்துருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.